ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி தான். அதுவும் நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி. திடீர்னு முடிவு பண்ணது தான். எங்கள் வீட்டில் எங்கள் தம்பி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பிரியாணி வேணும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். சரி, அதனால தான் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். என்னோடய வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா வெளியில் வேலையாக போயிருந்தாங்க. வரப்போ வந்து சிக்கன் 1 கிலோ எடுத்துகிட்டு வர சொல்லிட்டோம். நாங்களும் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் வீட்டில். ஈவினிங் டைம் ஏதோ சிம்பிளாக ஏதாவது பருப்பு சாப்பாடு, லெமன் ரைஸுன்னு செஞ்சு முடிச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பசங்க வந்து பிரியாணியே தான் வேணும்னு சொல்லிட்டு ராவடி பண்ணுறாங்க. அப்புறம் நைட்டு இது அவரும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரக்கு பார்த்திங்கன்னா மணி 8:30 போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். மணியும் பார்த்திங்கன்னா 9:30 ஆயிடுச்சு எல்லாம் முடிச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எல்லாமே வந்து சிக்கனையும் 2-3 டைம் கழுவிட்டு வந்துட்டேன். நாட்டுக்கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கு மட்டும் குட்டி குட்டியாக லெக் பீஸ் மாதிரி 2 கட் பண்ணிட்டு வந்திருந்தார், கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு 4-5 பீஸ் வந்து சிக்கன் எடுத்து வச்சு கிரேவி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவிக்கும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்போவுமே கேட்க மாட்டார். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணி கொடுக்குறியா கொஞ்சமாக அப்படின்னு சொல்லி கேட்டார். சரின்னு சொல்லி சைடில் அதுவும் பார்த்திங்கன்னா இருக்கிற இருக்கிற மசால் பொடியை போட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, கிரேவி வந்து சூப்பராக இருந்தது. பிரியாணியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்திருந்தது. எப்போவுமே கேசரி பவுட்ரு போடுவேன், இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே போடல. பிரியாணியும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக வந்திருந்தது. கிரேவியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியும் பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சு. நாம் பொறுமையாக செய்யும்போது கூட இவ்வளோ டேஸ்ட்டாக வராது. கொஞ்சம் வேகமாக செய்யும்போது, அவசரமாக செய்யும்போது தான் பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாக வருது. பிரியாணியும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வந்து அவ்வளோக்கும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் எல்லாருமே பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி சாப்பாட்டுக்கோ இல்லை போண்டா பஜ்ஜி சாப்பிட்றக்கோ பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சாப்பிடுவாங்க. அப்புறம் பிரியாணி பார்த்திங்கன்னா வீட்டுக்காருக்கும் போட்டு கொடுத்துட்டு தம்பிக்கும் போட்டு பாப்பா நானும் எல்லோரும் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாலுமே பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. சாப்பிட்றப்பெல்லாம் பார்த்திங்கன்னா மணி 9:30 மணி இருக்கும். சாப்பிட்டு திருப்தியாக போய் முடிஞ்சது. தம்பி ஆசையும் நிறைவேறிடுச்சு.